அடுத்தடுத்ததா புயல்கள் தாக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில புயலுக்கு பெயர் வைக்கக்கூடிய பழக்கத்தை பத்தி நாம தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியமா இருக்கு. australia தான் இந்த பழக்கத்தை முதன் முதல்ல தொடங்கினாங்க. பெயர் சுருக்கமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் இதோட அடிப்படை விதி. இரண்டாவது உலக போர் காலத்துல புயல்களை அடையாளம் காண்றதுக்காக பெண்களினுடைய பெயர்களை வைக்கும் வழக்கத்தை வானிலை ஆய்வாளர்கள் தொடங்கியிருந்தாங்க. அடுத்தபடியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றுல இருந்து அமெரிக்காவிலையும் இது தொடரப்பட்டது. ஆனா அழிவை ஏற்படுத்தக்கூடிய புயல்களுக்கு பெண்களினுடைய பெயரை சூட்டுவதா அப்படின்னு பெண்ணியவாதிகள் எதிர்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இருந்து ஆண்களினுடைய பெயரையும் இந்த பட்டியல்ல சேர்த்துக்கிட்டாங்க. சமீபத்துல இந்த பழக்கம் இரண்டாயிரம் ஆண்டுல தான் தொடங்கி இருக்கிறாங்க. டெல்லியில இருக்கக்கூடிய உலக வானிலை அமைப்பின் மண்டல சிறப்பு வானிலை ஆய்வு மையம் இரண்டாயிரத்தி நாலாவது ஆண்டு செப்டம்பர்ல இருந்து புயல்களுக்கு பெயர் வைக்க அறுபத்தி நான்கு பெயர்களை பட்டியலும் இட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி பெயரை சூட்டுவது வானிலை ஆய்வாளர்களுக்கும் கடல் மாலுமிகளுக்கும் பொதுமக்களுக்கும் வானிலை எச்சரிக்கையை சரியா புரிஞ்சுக்கிட்டு செயல்படும் விதத்துல புயல் எங்கு உருவானது, எந்த திசையில வருது அப்படிங்கறத உடனடியா அறியறதுக்கும், அடுத்தடுத்ததாக இரண்டு மூன்று புயல்கள் வந்தால் அத வித்தியாசம் காண்பிப்பதற்கும் எச்சரிக்கை அடைவதற்கும் வசதியாவே புயலுக்கு பெயர் கொடுக்கப்படுது. எண்களை கொடுக்கலாம் அப்படின்னா அதனால குழப்பங்களும் ஏற்படும். அதனாலதான் பெயரிடப்படுகிறது. கடைசியா சென்னையை தாக்கிய nada புயலுக்கு amen தான் அப்பெயரை சூட்டியிருந்தாங்க. இந்த நிலையில சென்னை உள்ளிட்ட வட தமிழகத்தை தென்பகுதி ஆந்திரத்தையும் தாக்கி இருக்கக்கூடிய wardha புயலுக்கு pakistan அந்த பெயரை சூட்டியிருக்கிறாங்க. உருது சொல்லான வர்தாவுக்கு தமிழ்ல சிவப்பு ரோஜா அப்படிங்கிறது தான் பொருள். இந்த ரோஜாவோட தாக்கம் அதிகமாவே இருந்துச்சு அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கிறாங்க.